தெரியல. ஏதாவது வேலையாக இருக்கும்ப்பா. பிள்ளைக்கு ரொம்ப வேலை அதிகம், அதனால் வர முடியலப்பா. வருபவர் வருவார்கள், அனைவரும் வருவார்கள். இயற்கை. வர்றவங்க வரட்டும், வராதவங்க அவங்கவுங்க விருப்பம்ப்பா. அக்கா யாரையும் கம்பல் பண்ண மாட்டேன். ஓகேவா ஹரி? ஆமாம். அருள் என்ன சாப்பிட்ட தம்பி? நல்லா இருக்கியா தம்பி? வேலையெல்லாம் எப்படி போகுது தம்பி? வர்றவங்க வரட்டும். முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் காய் போட்டு ஒரு சாம்பார் அக்கா. அப்பளம் அப்புறம் நானும் அதே தான் தம்பி. அப்பளம் அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் அக்கா சாப்பிட்டேன் நான் கோவிலில். இப்போது நான் சூப்பர் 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 தம்பி. கோயிலில் சாப்பிட்றது வரப்பிரசாதம். ஆமாம். லீவெல்லாம் இல்லையா தம்பி? தோசை தம்பி அருள்நிதி லீவெல்லாம் இல்லையாயா உங்களுக்கு? அப்புறம்
அப்புறம் சாப்பிடல, மழை நிக்குது, இப்பதான் போயிட்டு வந்தேன். ஒரே ஒரு என்னது ஆ சாப்பிட முடியாது.
ஏ லூசு, எதையாவது சாப்பிடாம சோன் பப்பரையும் மயிர் பப்பரைன்ட்டு.
வெளிய வரவும் வெளிய கூட சாப்
டைம் என்ன ஆகுது? எந்நேரம் விடுவாங்களாம்?
இல்லைன்னா இருக்காது.
சரி சரி, வரப்போ ஏதாவது சாப்பிடுங்க.
ஒரு மணிக்கு மேல.
ஆமாக்கா, நிறைய பேருக்கு வேலை இருக்கும். ஆ
ஆமா.
சரி, வரையில் சாப்பிட்டு வாங்க.
நீ சாப்ட்டாச்சா?
இல்லை, இந்த இனிமேல் தான் சாப்பிடணும். சாப்பிடணும் இனிமேல் தான்.
ம்.
சரி.
சேரிங்க பாருங்க.
ஆ.
ஆ.
என்னது எருமான்னு சொன்னது என்ன என்ன பேட் வேர்ட்ஸ் என்ன சொல்கிறீங்க ஏன் தம்பி? ஆமாம் அக்கா, நிறைய பேருக்கு வேலை இருக்கு, நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது. அது நீங்கள் சொல்கிறது உண்மைதான் அக்கா. ஆமாம் அருள், ஆமாம் தம்பி. அக்கா நீங்கள் அக்கா முருகா முருகா ஓ முருகா என்ன பேசுனேன் அப்படி? எதுவும் பேசலையே. ஆ ஆ வாங்க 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 அண்ணா. முகிலண்ணா செட்டு ஹாய். தோசை சகோ இனிய மதிய வணக்கம் சொல்கிறாங்க. முருகேசன் அண்ணா தோசை வாங்க. முகில் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம அருள்நிதி தம்பி. அக்கா நீங்கள் தோசை சாப்பிட்டீங்களா? காலையில் தோசை அண்ணா, காலையில் தோசை, மதியானம் சாப்பாடு. தோசை சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டீங்களா தோசை அப்படின்னு கேட்குறாரு முகிலண்ணா. சோன் பப்பரி அப்புறம் என்ன சொன்னீங்க? அதை சாப்பிடலைன்னா அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் நல்லா நீங்கள் அக்கா. இல்லை தம்பி, போயிருக்காங்கண்ணா எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரு சாப்பாடை கூட ஏதாவது சாப்பிட்ருக்கலாம்ல. அதை விட்டு விட்டு வெறும் சோன் பப்பரி சாப்பிட்டேன்னு சொன்னால் கோவம் வரும்ல. சொல்லுங்கள். டைம் என்ன ஆகுது? ஒன்றரை ஆகுது. வேற என்ன சொன்னேன்? கோவத்தில் எல்லாமே பேசுவேன் தம்பி, பேசுவேன். அருள்நிதி ஆமாம். அதை சாப்பிடலாமாலாம் கேட்கல அக்கா. என்ன சொன்னேன்? சோன் பப்பரி அதை போய் சாப்பிட்ருக்க, ஏங்க அதை போய் சாப்பிட்டீங்க, சாப்பாடை சாப்பிட விடுதாடான்னு சொன்னேன் அக்கா. நீங்கள் வேற. அப்பா போங்கப்பா, அம்மா என்ன திட்டுது? எப்போ திட்டுனே மிகிலண்ணா? ஆங்கண்ணா.